பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி திதி. நாள் சூரியனின் நாள், ஞாயிற்றுக்கிழமை. திதி எம்பெருமான் முருகனின் வெற்றியை நிலைநாட்டக்கூடிய திதி. அதிகண்டம் நாமயோகத்தில் அஸ்தம் நட்சத்திரம், சந்திரன் யோகி, புதன் அவயோகி. அந்த யோகியாகிய சந்திரன் அவயோகியாக புதன் வீட்டில் அமர்ந்து ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி Parasarar on online astro T V என்ற புது யூடியூப் சேனல் மூலம் பதிவுகள் பதியப்பட போகிறது என்று எனது மகள் அறிவித்த அறிவிப்பு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு தருணம். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை என்றால் அது ராகுவின் நட்சத்திரம். ராகு என்பவர் காற்று ராசி. அந்த காற்று ராசியில் சந்திரன் என்று சஞ்சரித்து சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். காற்றின் மூலம், அதாவது நம்ம காற்றலைகள், அதன் மூலம் தானே பரவுகிறது. அலைபேசி என்று தானே இதற்கு பேரு. உலகமெங்கும் பறந்து விரிந்து பராசரர் பெயர் உலகத்திற்கே தெரியும். அந்த பராசரர் பெயரில் யாரெல்லாம் எப்படியெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல தருணம் என்றுதான் இதை நாம் சொல்ல வேண்டும். திருவாதிரை என்பது ராகுவின் நட்சத்திரம், பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். காற்றின் மூலம் பல விஷயங்களை பரவச் செய்யக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த ராசிக்கு ஒன்பதில் மக்கள் தொடர்புக்காரகன் சனி பகவான் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். லாபாதிபதி செவ்வாய் அங்கு உறுதுணையாக இருக்கிறார். இங்கு செவ்வாய் நாம் லாபாதிபதியாகத்தான் கொள்ள வேண்டும், ஆறாம் அதிபதியாக கொள்ள முடியாது. ஏன் என்று கேட்டால் ஆறாம் இடத்தை தாண்டி விட்டார் அந்த செவ்வாய். ஆக இது ஒரு பிரமிப்பு மிக்க வெற்றி பயணமாக திகழும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நிச்சயம் வெற்றி அடையும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. போதாக்குறைக்கு தைத்துளை கரணம், பிறருக்காக உழைத்தல், பிறர் நலம் பேணுதல். தைத்துளை கரணத்தின் மத் தன் தன்மையே அதுதான். அடுத்தவருக்காக உழைக்கிறது, தனக்குன்னு எதுவுமே இருக்காது. அடுத்தவங்களுக்காக உழைக்கக்கூடியவர்களை வந்து தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களின் தனி குணம். இன்றும் தைத்துளை கரணம். ஆக பஞ்ச அஞ்சங்களின் பஞ்சபூத தத்துவங்களின் பரிபூர்ண அனுகிரகத்தோடு இன்று இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது என்பது மட்டற்ற மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயம் என்றுதான் நாம் இங்கு சொல்ல வேண்டும்.
அற்புத நற்தருணம் இது. உண்மையான, நேர்மையான, சரியான கருத்துக்களை மக்களுக்கு பரவை செய்தது நமது ஜோதிடத்தின் நிலைப்பாட்டை இன்று ஜோதிடம் எவ்வாறெல்லாமோ பரிணமித்து கொண்டிருக்கிறது. ஜோதிடத்தை யாரும் இழிவுபடுத்தவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஏன்னா அது தன் தேவையை தானே த பூர்த்தி கொள்ளும், பூர்த்தி செய்து கொள்ளும். அதில் நாம் எல்லாம் ஒரு அங்கமாக அந்த கலையை வளர்ப்பதற்காக நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இங்கு நிதர்சனமான ஒரு உண்மை. தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், என் கடன் பணி செய்து கிடப்பது. இதுதான் தைத்திரை கரணத்துடைய தாரக மந்திரம். பிறருக்காக உழைக்கும் தன்மை. இந்த குழுவை அருமையாக நடத்தி சென்று கொண்டிருக்கின்ற அன்பர் பரமத்தி வீரர் திரு சந்திரன் மற்றும் எனது தார்மீக மகள் மணிமேகலை அவர்களும் நிச்சயமாக இதை அருமையாக எடுத்து செல்வார்கள் என்பதில் எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை உண்டு. என்னுடைய ஆசைகளும் அவர்களுக்கு உண்டு என்றுமே. ஒரு பரிணாம வளர்ச்சி என்பதை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து மணிமேகலையும் சந்திரனையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எவ்வாறெல்லாம் ஜோதிடத்தில் தன்னை அர்ப்பணித்து அதில் பல விஷயங்களை தானாக ஒரு ஒரு விஷயத்தை சொன்னால் அதிலிருந்து நாம் என்ன பாயிண்ட் எடுக்கணுங்கிறத வந்து அதை கண்டுபிடிக்கல. சந்திரனுக்கு நிகர் சந்திரன் தான் என்றுமே வளர்பிறை சந்திரன். ஐம்பெருங்காப்பியங்களின் தலைவியாக இருக்கக்கூடிய மணிமேகலை, அவளுடைய பரிணாம வளர்ச்சி என்னை பலமுறை பிரமிக்க வைத்திருக்கிறது. எப்படி இல்லாமல் உங்களால் எடுக்க முடியுது என்று நான் ஆச்சரியப்பட்டு இருக்கிறேன். சிம்மநாயகி மட்டுமல்ல, லக்னம் குரு அல்லவா, ஞானக்காரகன் கேதுவோடு அமர்ந்து தர்ம திரிகோணத்தில் அமர்ந்து ஒரு விஷயத்தை எவ்வாறு எடுத்து சென்றால் அது மற்றவர்களுக்கு புரியும்படியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் அது ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் இருக்கும். புரிதல் என்பது வேறு, ஏற்றுக்கொள்ளுதல் என்பது வேறு.
ஒரு கருத்தை சொல்லணும்னா நாலு பேர் ஏற்றுக்கிற மாதிரி சொல்லணும். இன்று அவ்வாறு சொல்லும் அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி மணிமேகலைக்கு இருப்பதை பார்த்து நான் சில சமயம் ஆச்சரியப்பட்டது உண்டு. அப்படி ஒரு அருமையான ஒரு தருணத்தை ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று சஷ்டி திதி, முருகன் என்றாலே வெற்றி, கிழமைநாதன் சூரியன் என்றாலே கீர்த்தி, புகழ், ஆரோக்கியம். நட்சத்திரத்தையோ கேட்க வேண்டாம், எம்பெருமான் சிவனின் நட்சத்திரம் ஆருத்ரா திருவாதிரை. கர்ம காரகன் அல்லவா சனி பகவான், கர்மநாதன். அனை ஒருவரின் கர்ம வினையை தீர்த்து எந்த சூழ்நிலையும் அவர்களை நற்கதியில் அடையச் செய்யக்கூடிய தன்மை என்று உண்டு என்று சொன்னால் அது எம்பெருமான் சிவனின் பரிபூர்ண அனுகிரகம்தான் அதற்கு காரணம். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி வைப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் காண்பது நாதன் நாமம் நமச்சிவாயமே. சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர் கபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே நின் பாதம் பணிகின்றேன் என்பதுதான் நான் கூறும் தாரக மந்திரம். என்னுடைய தாரக மந்திரம் நான் அடிக்கடி கூறுவது உண்டு. எந்த ஒரு காரியமும் எனக்கு வெற்றி வேண்டும் என்று நினைத்தால் நான் அடுத்த நிமிஷமே கார் எடுத்து ராமேஸ்வரத்துக்கு பறந்துடுவேன். எம்பெருமான் பர்வதவர்தினி சமேத ஸ்ரீ ராமநாத சுவாமியின் பரிபூர்ண அனுகிரகம். ராமனின் கர்ண கர்மவினியை தீர்த்தவர் அல்லவா, சிவபக்தனாகிய ராவணனை வதம் செய்து ராமனின் கர்மவினியை தீர்த்த எம்பெருமான் சிவன் அல்லவா அங்கு அமர்ந்திருக்கிறார். அனைவரின் கர்மவினியையும் தீர்ப்பார். நமது இந்த Parasarar online astro YouTube channel பலர்களின் வாழ்க்கை நெறியை நன்னெறியில் எடுத்துச் செல்வது போல் அவர்களின் குறைகளை, தாக்கங்களை, அதாவது கமெண்டில் வந்து வரும் என்னெல்லாமோ கேள்விகள் கேட்பாங்க, அதை உணர்ந்து அதற்கேற்ற தக்க பதிலளித்து அவர்கள் வாழ்க்கை செழிப்பதற்கும் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும், இருப்போம். அப்பேற்பட்ட ஒரு அற்புத நற்தருணத்தில் Parasarar online astro TV அருமையாக இருக்கிறது பேர். ஏன்னா வியாச பகவானை தந்தவரே பராசரர் தானே நமக்கு. வேதங்களுக்கு அதிபதியாக இன்று இருக்கக்கூடிய வியாச பகவான் பராசரரின் மைந்தர். பராசரனால் நமக்கு கிடைத்த ஒரு அற்புத பொக்கிஷம் வேதம். அதேபோல் பராசரர் மணிமன்றத்தில் அந்த வெற்றிமணி என்றுமே ஒலிக்கும். இதற் போன்று உலகிற்கு பயன்படும் பல அற்புத விஷயங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்கு இந்த Parasarar online ஆஸ்ட்ரோ உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் யாருக்கும் தேவையில்லை. அப்பேற்பட்ட இந்த ஒரு நல்ல நிகழ்வு கரூர் ஆஸ்ட்ரோ மணிமேகலை அறிவித்திருப்பது இந்த எம் மனதை மிகவும் மனமகிழ்ச்சி சொல்ல செய்திருக்கிறது. வாழ்த்துக்கள் மகளே, வாழ்த்துக்கள் சந்திரன். வாழ்க வளமுடன். தொடரட்டும் உங்கள் தொண்டு, பெருகட்டும் உங்கள் அன்பு, வளரட்டும் இந்த ஜோதிடம்.